Agam Arivoma YouTube channel குழுவினருக்கு கோவிந்தராஜ் சுப்பிரமணியன் வணக்கம். கதை கேட்போமா பகுதியில் விக்ரமாதித்தன் கதை பகுதி ஏழு. முந்தைய பகுதியின் கதை சுருக்கம். விக்ரமாதித்தன் முனிவரின் ஆணையின்படி வேதாளத்தை கட்டி தூக்கி கொண்டு வந்தான். அப்பொழுது வேதாளம், அரசனே, நீ வாய் திறந்து பேசினால் நான் கட்டவிழ்த்து கொண்டு மீண்டும் முருங்கை மரத்திற்கே சென்று விடுவேன் என்று ஒரு நிபந்தனை விதித்தது. பின்பு போகக்கூடிய வழியில் நான் கதை சொல்கிறேன், அந்த கதைக்கு உனக்கு பதில் தெரிந்தால் நீ பதிலை சொல்ல வேண்டும், பதில் தெரிந்தும் சொல்லாமல் போனால் உன் தலை சுக்கு நூறாக வெடித்து சிதறும் என்று கூறிவிட்டு முதலாவது கதையை சொல்லத் தொடங்கியது. அந்த கதையில் உள்ள புதிருக்கு விக்ரமாதித்தன் விடை கூறியதால் விக்ரமாதித்தன் வாய் திறந்து பேசிவிட்டான் என்று வேதாளம் மீண்டும் முருங்கை மரத்திற்கு சென்றது. வேதாளத்தை திரும்பச் சென்று பிடித்து தன் முதுகில் கட்டிக்கொண்டு விக்ரமாதித்தன் மீண்டும் பயணமானான். வேதாளம் தனது இரண்டாவது கதையை சொல்ல ஆரம்பித்தது. அங்கதேசம் என்றொரு தேசத்தில் பிராமணன் ஒருவன் நற்குல மங்கை ஒருத்தியை திருமணம் செய்து கொண்டிருந்தான். அவள் மூலமாக அவனுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்தது. அந்த பெண் குழந்தை சிறந்த அழகு வாய்ந்த பெண் குழந்தையாக இருந்தது. அந்த பெண் பருவ வயதில் பேரழகியாக இருந்தாள். பருவ வயது வந்ததும் இந்த பெண்ணை திருமணம் செய்து கொள்ள சகல அம்சங்களும் பொருந்திய மூன்று பிராமண இளைஞர்கள் பெண் கேட்டு வந்தார்கள். ஒவ்வொருவரும் தங்களுடைய திறமைகளை சொல்லி தனக்குத்தான் உங்கள் பெண்ணை திருமணம் செய்து தர வேண்டும் என்று பெண்ணை பெற்ற பிராமணனிடம் வாக்குவாதம் செய்தார்கள். மூவரில் யாருக்கு தன் பெண்ணை மணமுடித்து கொடுப்பது என்று தெரியாமல் பிராமணரும் குழம்பி போனார். ஒவ்வொரு பிராமண இளைஞனும் உங்களுடைய பெண்ணை எனக்கு தரவில்லை என்றால் நான் இறந்து விடுவேன் என்று கூறினார்கள். அதனால் யாராவது ஒருவருக்கு பெண்ணை கொடுத்தால் மற்ற இருவரும் இறந்து விடுவார்களே என்று நினைத்து தன் பெண்ணை மூவரில் யாருக்கும் கொடுக்காமல் பிராமணரும் அதை நிறுத்தி வைத்தார். இப்படி நீண்ட நாளாக போய்கொண்டே இருந்தது. அந்த சமயத்தில் அந்த பேரழகான பெண்ணுக்கு காய்ச்சல் ஏற்பட்டு அதனால் அவள் இறந்தும் போய்விட்டாள். மூன்று இளைஞர்களும் மிகவும் வருந்தி துன்பப்பட்டனர். அவளது ஈமை கிரியையில் கலந்து கொண்டார்கள். அந்த பெண்ணிற்கு ஈமகாரியங்கள் செய்தார்கள். ஈமகாரியங்கள் செய்யும்போது அந்த பெண்ணின் உடலை எரித்தார்கள்.
பெண்ணின் உடல் எரிந்த இடத்திலிருந்த சாம்பல் இருக்கும் இடத்தில் மேலே ஒரு கொட்டகை அமைத்து அங்கேயே ஒரு பிராமண இளைஞன் தங்கிவிட்டான். உடலை எரித்த சாம்பலையும் எலும்பு துண்டுகளையும் அஸ்தியாக எடுத்துக்கொண்டு கங்கையில் சென்று கரைப்பதற்காக இன்னொரு பிராமண இளைஞன் கங்கைக்கு சென்றான். மூன்றாமான பிராமண இளைஞன் அந்த பெண் இறந்த துக்கம் தாழாமல் துறவறம் மேற்கொண்டான். துறவியான பிராமண இளைஞன் தேசாந்தரம் சென்றான். ஒரு நகரத்துக்கு சென்றபோது அங்கு ஒரு பிராமண வீட்டில் துறவியானவனை விருந்துக்கு அழைத்தார்கள். இவனும் சென்று விருந்து உண்ண ஆரம்பித்தான். அப்போது அந்த வீட்டிலிருந்த குழந்தை மிகவும் சேட்டை செய்து கொண்டு அழுது தொந்தரவு செய்தது. அந்த குழந்தையின் தந்தை உடனே அந்த குழந்தையை பிடித்து எரிந்து கொண்டிருந்த நெருப்பில் போட்டுவிட்டான். குழந்தை எரிந்து சாம்பலானது. உணவு சாப்பிட்டு கொண்டிருந்த பிராமண இளைஞன், ஐயோ என்ன இது, பிரம்ம ராட்சசன் வீட்டில் வந்து உணவருந்த வந்து விட்டோமே, நமக்கு பாவமல்லவா சேரும் என்று எழுந்து வேகமாக வெளியே சென்றான். எழுந்து சென்ற பிராமண துறவியை இல்லறத்தான் தடுத்து நிறுத்தி, ஏன் சாப்பிடாமல் செல்கிறீர்கள் என்று கேட்க, என் கண் முன்னாலேயே உன் மகனை தூக்கி நெருப்பில் போட்டு விட்டாயே, இது பெரிய பாவம் இல்லையா என்று கேட்க, அவன் சிரித்து கொண்டே, அதெல்லாம் இல்லை, அவனை உயிருடன் மீட்டு விடுவேன் என்று ஒரு அறைக்கு சென்று அங்கிருந்த புத்தகத்தை எடுத்து அதிலுள்ள மந்திரங்களை படித்தான். மந்திரங்களை படித்தவுடன் நெருப்பிலிருந்து குழந்தை முழு உருவமாக வெளியில் வந்தது. அதை பார்த்து திருப்தியுற்ற துறவரம் பூண்ட பிராமண இளைஞன் மீண்டும் வந்து உணவருந்தினான். அன்று இரவு அந்த வீட்டிலேயே தங்கினான். அந்த வீட்டு பிராமணன் உறங்கியதும் அவன் வைத்திருந்த அந்த மந்திர புத்தகத்தை இந்த துறவி எடுத்துக்கொண்டு இரவோடு இரவாக தான் காதலித்த பெண்ணை எரியூட்டிய இடத்திற்கு வேக வேகமாக வந்தான். காசிக்கு சென்று அஸ்தியை கரைக்கலாம் என்றவனும் அங்கேதான் இருந்தான். அந்த பெண் எரித்த இடத்திலேயே அதன் மீது படுக்கை அமைத்து அங்கேயே தங்கியிருந்த பிராமண இளைஞனும் அங்கேதான் இருந்தான். துறவியாக இருந்த பிராமண இளைஞன் மற்ற இருவரிடமும் சொன்னான், சாம்பலுக்கு மேலுள்ள இந்த கொட்டகையை பிரித்து விடு, அந்த அஸ்தியை அந்த சாம்பலில் போடு, இந்த பெண்ணை உயிர்ப்பிக்கக்கூடிய மந்திரம் என்னிடம் இருக்கிறது என்று கூறினான். மற்ற இரண்டு பிராமண இளைஞர்களும் அவ்வாறே செய்ய, துறவியாக இருந்த பிராமண இளைஞன் அந்த புத்தகத்தில் உள்ள மந்திரத்தை படித்து நீரை தெளித்ததும் அந்த பெண் இன்னும் மிகுந்த பொலிவுடனும் அழகுடனும் உயிரோடு வந்தாள். மீண்டும் மூவருக்கும் சண்டை ஏற்பட்டது. என்னால் தான் இந்த பெண் உயிர் பிழைத்தாள் என்று மூவரும் சண்டையிட்டு கொண்டார்கள். நான் தான் மந்திரம் சொல்லி உயிர் கொடுத்தேன் என்று ஒருவனும், நான் சாம்பலை பாதுகாக்கவில்லை என்றால் நீங்கள் செய்திருக்க முடியாது என்று ஒருவனும், அஸ்திக்குண்டான எலும்பை நான் கொண்டு வரவில்லை என்றால் நீங்கள் இந்த பெண்ணை உயிருடன் கொண்டு வந்திருக்க முடியாது என்றும் சண்டையிட்டு கொண்டார்கள். வேதாளம் இதுவரை கதையை சொல்லிவிட்டு, இந்த மூன்று பேரில் இந்த பெண்ணுக்கு கணவனாகக்கூடிய தகுதி யாருக்கு இருக்கிறது என்று வேதாளம் விக்ரமாதித்த மன்னனிடம் கேட்டது. இதற்கு பதில் தெரிந்தும் நீ சொல்லாவிட்டால் உன் தலை சுக்கு நூறாக வெடித்துவிடும் என்று வேதாளம் சொன்னது. விக்ரமாதித்த மன்னனும் பதிலை சொல்ல ஆரம்பித்தான். எவ்வளவுதான் மந்திரங்கள் கற்றிருந்தும் அதன் வலிமையால் அந்த பெண்ணை உயிர்ப்பித்தாலும் அந்த பெண்ணுக்கு அவன் தந்தையாகிறான். கங்கை வரை எலும்புகளை சுமந்து சென்றவன் மகனாகிறான். அந்த பெண்ணின் மீதுள்ள காதலால் மயானத்திலேயே சாம்பல் அருகிலேயே படுத்திருந்தவன்தான் அந்த பெண்ணிற்கு கணவனாக உரிமையுடையவன் என்று விக்ரமாதித்தன் சொல்ல, விக்ரமாதித்தன் மௌனம் கலைந்து பேச ஆரம்பித்ததும் வேதாளம் விக்ரமாதித்தனின் தோளை விட்டு கிளம்பி மீண்டும் முருங்க மரத்திற்கே சென்றது. மன உறுதி கொண்டவர்கள் தாங்கள் எடுத்த காரியத்தை உயிர் போகும் தருணம் வந்தாலும் விடாமல் அதை செய்து முடித்தே தீருவார்கள். அப்படிப்பட்ட குணாதிசயம் உள்ள விக்ரமாதித்தன் மீண்டும் வேதாளத்தை தேடி முருங்க மரம் இருந்த இடத்திற்கு சென்றான். மீண்டும் அடுத்த பதிவில் வேதாளம் சொன்ன நீதிவேந்தன் கதையை பற்றி பார்ப்போம். நன்றி, வணக்கம். பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யவும். நான் உங்கள் கோவிந்தராஜ் சுப்பிரமணி.